வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் சுற்றுப்பயண விவரங்கள் வெளியாகிருக்கு. அதை தொடர்ந்து அவர் எத்தனை நிமிஷம் பேசுவார்ன்றது இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதை எக்ஸ் தளத்தில் பதிவு விட்ட உடனே சாட்டை துரைமுருகன் இதுக்கு என்ன தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் அரசியல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருது. அந்த வகையில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய சக்தியாக உருவெடுக்கும் முனைப்புடன் தேர்தலில் களமிறங்கியிருக்கு. தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கிறது, கட்சியில் உறுப்பினர்கள் சேர்க்கிறது, மாவட்டம் வாரியாக வாக்குச்சாவடி குழு நடத்துறது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் vijay ஈடுபட்டு வராரு. சமீபத்தில் மதுரை மாவட்டத்தில் உள்ள பாரபத்தியில் கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது பெரிய மாநில மாநாட்டை நடத்தினார். இது தமிழக அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்டுச்சு. ஏற்கனவே அதிமுக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனால் திமுக இதுவரை எந்த ஒரு சுற்றுப்பயணம் குறித்த தகவலும் வெளியிடலை. திருச்சியில் முதல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் தமிழக வெற்றிக்கழக தலைவர் vijay எப்போது சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த கட்சி தொண்டர்கள் மற்றும் மக்களிடையே எதிர்பார்ப்பை இது அதிகமாகவே ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில் தென் மாவட்டங்களை குறிவைத்து குறிப்பாக திருச்சியில் வரும் செப்டம்பர் 13ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக கூறப்படுது. ஆனால் இதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்த நிலையில் காந்தி மார்க்கெட் பகுதியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்க இருப்பதாக கட்சி தரப்புலன்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் திருச்சியில் செப்டம்பர் 13ஆம் தேதி நடைபெறவுள்ள பரப்புரை கூட்டத்தில் tvk தலைவர் vijay 15 நிமிடங்கள் மட்டுமே பேச உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது என்ன பதிவுனா, தனது ரசிகர்களுக்காக பள்ளி மாணவர்களை சந்திக்க வசதியாக சனிக்கிழமை பிரச்சாரம் செய்ய வருகிறார் உங்கள் vijay அப்படின்னு போட்டு அரசியல் சனி அப்படின்னு போட்டு விஜயை டேக் பண்ணியிருக்காரு. இது விஜயோட ரசிகர்கள் மத்தியில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருது. இது மாதிரியான அடுத்த செய்திகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.